தபால் தலை வெளியிடப்பட்டிருக்கிறது. இது தொடர்பான கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் எமது செய்தியாளர் ராஜகுமரன். வணக்கம் ராஜகுமரன், உங்களிடம் இருக்கும் தகவல்கள் சொல்லுங்கள்.
தமிழ் வேந்தர்களின் வரலாற்றிலே சுவரன் மாறன் என்கின்ற இயற்பெயர் கொண்ட இரண்டாம் பெரும்பிடுகு முத்தரையர் தான் முதல் முதலாக தஞ்சாவூரை உருவாக்கி ஆட்சி செய்த மன்னராக கருதப்படுகின்றார். இது தொடர்பான கல்வெட்டுகள் திருக்காட்டுப்பள்ளி அருகே இருக்கக்கூடிய செந்தலை என்கின்ற கிராமத்தினுடைய மீனாட்சி சுந்தரேஸ்வரர் கோவிலில் கண்டறியப்பட்டிருக்கின்றது. வேந்தர்களுடைய வரலாற்றிலேயே, அதாவது மன்னர்கள் வரலாற்றிலேயே முதல் முதல் அதன் அடிப்படையிலே மத்திய அரசு பெரும்பிடுகு முத்தரையருடைய புகழுக்கு மேலும் புகழ் சேர்க்கக்கூடிய விதமாக இந்த தபால் தலையை வெளியிட்டிருக்கின்றது. இரண்டாம் பெரும்பிடுகு முத்தரையரை பொறுத்தவரை பிற்கால சோழர்கள் என்று சொல்லப்படக்கூடிய சோழ மன்னர்களுக்கு முன்பாகவே தஞ்சாவூரை ஆட்சி நடத்தியவர். அது மட்டுமல்லாமல் அவரை பற்றிய பல்வேறு குறிப்புகள் இடம்பெற்றிருக்கின்றன கல்வெட்டுகளாக. அதன் அடிப்படையிலே தமிழக வரலாற்றில் தான் சந்தித்த அனைத்து போர்க்களங்களிலும் வெற்றியை மட்டுமே பதிவு செய்த மன்னராக இரண்டாம் பெரும்பிடுகு முத்தரையர் மன்னர் அவர்களை பார்க்கப்படுகின்றார். பல்வேறு பேரரசர்கள் ஆட்சி செய்த பொழுதும் சோழர்கள், சேரர்கள், பல்லவர்கள், பாண்டியர்கள் உள்ளிட்டவர்கள் பல போர்க்களங்களில் பின்தங்கிய செய்திகள் இருக்கின்றன. ஆனால் இரண்டாம் பெரும்பிடுகு முத்தரையரை பொறுத்தவரை கன்னி தமிழ் பேசக்கூடிய அந்த காவிரி கரைவெளி முழுவதுமாகவே ஆட்சி நடத்திய மன்னர் என்று அவரை பற்றிய வெண்பாக்களில் இடம்பெற்றிருக்கின்றன. கல்வெட்டுகளாக அவை இப்பொழுதும் பார்க்கப்படுகின்றன. அதன் அடிப்படையிலே தன்னுடைய அவையிலே 4 புலவர்களை கொண்டு தமிழ் மொழிக்கு சுவஸ்திஷி என்று தொடங்கக்கூடிய அந்த புகழ் பாடக்கூடிய மன்னர்களுடைய கல்வெட்டுகளுக்கு முன்பாகவே தமிழில், தூய தமிழிலே வெண்பாக்களை வடித்து அதில் தன்னுடைய போர் செய்திகளை பதிவிட்ட முதல் மன்னராகவும் பெரும்பிடுகு முத்தரையர் பார்க்கப்படுகின்றார். பிற்காலத்தில் வந்த மன்னர்களுக்கு சஸ்தி என்று குறிப்பிட்டு தங்களுடைய போர்க்கள வெற்றியை பதிவு செய்வார்கள். அதற்கு முன்னோட்டமாக பெரும்பிடுகு முத்தரையர் தான் முதல் முதலாக தன்னுடைய வெற்றிகளை கொடும்பாளூர் காய்ந்தெறிந்தான் உள்ளிட்ட ஒவ்வொரு போர்க்களம் தொடர்பாகவும் எந்த மன்னர்களை அவர் வெற்றி கொண்டார் என்பதையெல்லாம் வெற்றி செய்திகளை வெண்பாவாக தூய தமிழிலே கல்மில் எழுத்தாக செந்தலை, நேமம் உள்ளிட்ட பகுதியிலே 1000 சிவன் கோவில்களை கட்டி அதில் பதிவு செய்தவர் என்று வரலாற்றில் ஏற்கப்பட்டிருக்கின்றார். பல்லவர், பாண்டியர், சோழர் உள்ளிட்ட மன்னர்களோடும் தொடர்புடைய மன்னராக அந்த காலகட்டத்தில் வாழ்ந்த கிபி 705 முதல் 745 வரை ஆட்சி செய்த மன்னராக இரண்டாம் பெரும்பிடுகு முத்தரையர் பார்க்கப்படுகின்றார். வழக்கமாக குறுநில மன்னர் என்ற அடிப்படையிலே அவரை பற்றிய வரலாறுகள் எழுதப்பட்டிருந்தாலும் பல பெருவேந்தர்களை தனித்து போர்க்களத்தில் எதிர்கொண்டு பாண்டியர் உள்ளிட்ட மன்னர்களை தோற்கடித்திருக்கின்றார் என்கின்ற வரலாற்று குறிப்புகள் அடிப்படையிலே அவரை பேரரசர் என்றும் தமிழக வரலாற்றிலே குறிப்பிடுகின்றார்கள்.
நன்றி ராஜகுமரன் உங்க தகவல்களுக்கு.